+2 தேர்வில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின், மத்திய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளிக் கல்வியை நிறைவு செய்து கல்லூரி வாழ்வுக்கு செல்லும் மாணவர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். உயர்கல்வியில் சிறந்து விளங்கி தலை சிறந்த பொறுப்புகளில் மிளிர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். குறைவான மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் மனம் தளராமல் அடுத்து காத்திருக்கும் வாய்ப்புகளை நம்பிக்கையுடன் அணுக வேண்டும் என்றும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வெற்றி பெற்று கல்லூரி படிப்பில் கால் பதிக்க இருக்கும் தமிழகத்தின் மாணவ செல்வங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தேர்வில் வெற்றி பெற இயலாத மாணவர்கள் மனம் தளராமல் மீண்டும் நன்கு படித்து மறுதேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். இவர்கள் தவிர தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன், அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உள்ளிட்ட தலைவர்களும் 12ஆம் வகுப்பில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளனர். பொறியியல் படிப்புக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு இன்று தொடங்கியுள்ளது. தமிழகத்தில் +2 பொதுத் தேர்வு கடந்த மார்ச் மாதம் நடந்து முடிந்தது. இந்த தேர்வை சுமார் 7,60,000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் எழுதினர். இவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டது. +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் பொறியியல் படிப்புகளுக்கான ஆன்லைன் விண்ணப்ப பதிவு தொடங்கியுள்ளது. இன்று முதல் ஜூன் 6ஆம் தேதி வரை விண்ணப்ப பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி www.tneaonline.org அல்லது www.dte.gov.in என்ற இணையதளங்கள் வாயிலாக விண்ணப்பங்களை பதிவு செய்யலாம். OC, BC, BCM, MBC, DNC பிரிவினருக்கு 500 ரூபாயும், SC, SCA, ST பிரிவினருக்கு 250 ரூபாயும் பதிவு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டங்களில் உள்ள பொறியியல் சேர்க்கை சேவை மையம் சென்றும் மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று அரசு கலைக்கல்லூரிகளில் இன்று முதல் பல்வேறு இளநிலை படிப்புகளுக்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி www.tngasa.in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம் என்றும் கல்லூரி கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. SC, ST மாணவர்களுக்கு விண்ணப்பிப்பதற்கான கட்டணம் இல்லை என்றும் பிற மாணவர்களுக்கு 50 ரூபாய் என்றும் இந்த இயக்ககம் தெரிவித்துள்ளது. நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் ஒரே கட்சி பாஜக தான் என அக்கட்சியின் மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi கூறியுள்ளார். ஒடிசா பெர்ஹாம்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், தரமான மண்வளம், கனிம வளம் போன்ற இயற்கை வளங்களை கொண்டுள்ள ஒடிசா மாநிலம் கடந்த 75 ஆண்டுகளாக வளர்ச்சியை காணாமல் சமூக மற்றும் பொருளாதார ரீதியில் பின்தங்கி உள்ளது என்றும், இதற்கு காரணம் இங்கு ஆட்சி புரிந்த காங்கிரஸ் கட்சியும் ஆட்சியில் இருக்கும் பிஜு ஜனதா தள கட்சியும் தான் காரணம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தற்போது இந்த மாநிலத்திற்கான சட்டப்பேரவைத் தேர்தலும் அதனுடன் நாடாளுமன்ற தேர்தலும் நடைபெறவுள்ளதால் வளர்ச்சி மற்றும் மாற்றத்திற்கான வாய்ப்பாக கருதி இந்த தேர்தலில் பாஜகவுக்கு மக்கள் வாய்ப்பளிக்க வேண்டும் என பிரதமர் கேட்டுக்கொண்டார்.
இடஒதுக்கீட்டை நீக்கவே பாஜக முயற்சிப்பதாக தெலங்கானா தேர்தல் பரப்புரையில் காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். தெலங்கானா மாநிலம் நாகர் கர்னூல் பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், பாஜக மூத்த தலைவர் இடஒதுக்கீட்டை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பேசுவதாக குறிப்பிட்டார். எப்போதுமே பாஜக இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேற்கு வங்க மாநிலத்தில் குண்டு வெடித்ததில் சிறுவன் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்க மாநிலம் ஹூக்ளியில் பாண்டுவா பகுதியில் குண்டு வெடித்ததாக தகவல் வெளியானது. அங்குள்ள குளம் அருகே சிறுவர்கள் விளையாடிக் கொண்டிருந்த போது குண்டு வெடித்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த சம்பவத்தில் ஒரு சிறுவன் உயிரிழந்ததாகவும் 2 சிறுவர்கள் படுகாயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. IPL cricket போட்டியில் இன்று மும்பை ஹைதராபாத் அணிகள் மோதுகின்றன. இந்த ஆட்டம் மும்பை வான்கடே மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு நடைபெறவுள்ளது. இதனிடையே நேற்று இரவு 7:30 மணிக்கு லக்னோவில் நடைபெற்ற ஆட்டத்தில் லக்னோ கொல்கத்தா அணிகள் மோதின. இதில் கொல்கத்தா அணி 98 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.